அப்புறம் ஆரம்பிக்கிறியா?
இன்றைக்கி நம்ம ரேடிஷ் கறி பண்ண ஆரம்பிப்போம். ரேடிஷ் தான் கரெக்ட்.
நல்லா சத்தமாக பேசு.
ரேடிஷை க்ளீன் பண்ணிக்கணும் தான் மெயின். நீ பேசுப்பா,
நீ வீடியோ எடுக்கும்போது பேசு, நீ பேசு.
நீ பேசு, நீ பேசுனா நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஆ, அது ரேடிஷ் நல்லா வாஷ் பண்ணிங்க. ரேடிஷோட தோலை உரிக்க வேண்டாம், மேல் தோலை உரிக்க வேண்டாம். ஆனால் நிறைய சத்து இருக்கும். கொஞ்சம் பிஞ்சாக பார்த்து வாங்கிக்கிங்க, முத்தலாக வாங்கிக்காதீங்க. முத்தல் ரேடிஷ்னால் உள்ளே வந்து ஓட்டையாக இருக்கும். இதை ஃபுல்லாக இப்போ அடுத்தாப்புல நம்ம என்ன பண்ணணும்னா ரேடிஷை நறுக்க வேண்டியதான். கொஞ்சம் கிட்டக்கு வந்து வாஜி, இன்னும் கூட கிட்டக்கு வந்து ரேடிஷை என்ன பண்ணுறோம், கட் பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் நறுக்கிங்களாங்க, உங்கள் இஷ்டங்க. எப்படி வேணாலும் நறுக்கிங்க. அப்படி இல்லாட்டினா நார்மலாக இது மாதிரி நறுக்கிறது வந்து குழம்புக்கு இல்லை சாம்பாருக்கு போடுறது பண்ணுவாங்க. க ரேடிஷ் கறி பண்ணுறதா இருந்தால் அப்படி அப்படி நறுக்கிக்கிட்டு ஒன்று கிட்ட கட்டணும். அது இதை வந்து அப்படி நான் மூணு ரேடிஷ் எடுத்துகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு ரேடிஷ் கட் பண்ணியாச்சு. அடுத்தாப்புல செகண்ட் ரேடிஷ். தெரியுதா? உள்ளே வந்து திக்காக இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. உள்ளே ஓட்ட ஓட்டையாக இருந்ததுன்னா முத்தல்லாம் இருக்கும், அது தக்க மாதிரி இருக்கும், அது நல்லா இருக்காது. அதனால் முத்தல் இதில் பண்ணாதீங்க, நல்லா பிஞ்சாக உள்ளதில் மட்டும் பண்ணுங்க. ஈஸியாக கீரை முடிஞ்சதுன்னா முள்ளங்கியை அது முத்தல் இல்லைன்னு அர்த்தம். நகத்தால் கீறி பார்த்தீங்கன்னா அது வந்துடும். அது நகத்தால் கீறி பார்த்தீங்கன்னா ஈஸியாக தோல் வந்துடும். அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். வாங்க முடியும். இந்த முள்ளங்கி நறுக்கியாச்சு ஃபுல்லாக. அடுத்தாப்புல வெங்காயத்தை நறுப்போம். வாங்க, இந்த வெங்காயத்தை நறுக்கிடுவோம். முள்ளங்கி கறி. ம் வெங்காயத்தை பொடி பொடியாக அரிஞ்சிங்க. அவ்வளோதான். இப்போ வெங்காயம் முள்ளங்கி ரெண்டுத்தையும் நறுக்கியாச்சு. அடுத்தாப்புல அடுப்பை முட்டிங்க. இப்போ இலுப்பச்சட்டியை போட்டுங்க. அடுப்பை முட்டிட்டு இலுப்பச்சட்டியை போட்டுங்க. எண்ணெய் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு அரை ஸ்பூன் கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா வெடிக்கிட்டோம். கடுகு நல்லா வெடிக்கிட்டோம். இந்த கடுகு வெடித்தோடனே வெங்காயம், இதை பாருங்க, வெங்காயம், இந்த வெங்காயம் ரெண்டு வெங்காயம், இந்த ரெண்டு வெங்காயத்தையும் அதில் போட்டுருவோம். கொஞ்சமாக வதக்குங்க, ரொம்ப நேரம் வேணாம், கொஞ்சம் கிளாஸியாக வர வரைக்கும் ஒரே ஒரு நிமிஷம் அதை வதக்குங்க. அப்படியே சாட்டே பண்ணுங்க, ஒரு நிமிஷம் போதும். இது போதும். இதுக்கப்புறம் நம்ம முள்ளங்கியை நம்ம முள்ளங்கி இதில் நறுக்கி வச்ச முள்ளங்கியை போட்டுருங்க.
நல்லா பிரட்டிங்க. ஒரு அரை ஸ்பூன் உப்பு, முள்ளங்கி வெங்காயம் இது ரெண்டும் சேர்த்து பண்ணும்போது ரெண்டுத்தோட மனமும் சேர்ந்து நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க இந்த ரெசிபி. இதில் உளுத்தம் பருப்பு கடலை பருப்பு எதுவும் போட வேணாம். அப்படியே இதை மட்டும் பண்ணுங்க, அவ்வளோதான். பண்ணிவிட்டு திரும்பவும் இதை மூடி வச்சிருவோம். அடுப்பை சிம்மில் வச்சிருவோம், அவ்வளோதான். இப்படியே இதை ஒரு நிமிஷம் விட்டுருங்க இதை, அவ்வளோதான். ஒரு நிமிஷம் கழிச்சு திறந்தாச்சு. திறந்துட்டு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் மிளகா பொடி ரெண்டுத்தையும் போட்டாச்சுங்க. அப்படியே பரட்டுங்க. முள்ளங்கியில் நார்மலாக கறி பண்ண மாட்டாங்க, பட் இது மாதிரி பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பூண்டெல்லாம் வேணாம் அதுக்கு. நான் முள்ளங்கியே ஸ்ட்ராங் ஸ்மெல் இருக்கிறதுனால, வெங்காயமும் ஸ்ட்ராங் ஸ்மெல் இருக்கிறதுனால வேறு எதுவும் வேணாம். தக்காளி களியெல்லாம் போட வேணாம். இப்படியே நீங்கள் பண்ணிங்கன்னா இது நல்லா டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதாங்க. திரும்பி மூடி வச்சுருங்க. இன்னும் ஒரு நிமிஷம் மூடி வைங்க. இது ஒரு கால் டம்ளர் வந்து கால் டம்ளர் தண்ணி விட்ருக்கேன் நான் இப்போ. அது போதும், ஏன்னா எல்லாம் நல்லா வெந்துடும். முள்ளங்கியில் ஆல்ரெடி தண்ணி இருக்கிறதுனால நிறைய தண்ணி ஊற்ற வேணாம். ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அதை பரட்டி விட்டுட்டு நல்லா ஒரு த்ரீ மினிட்ஸ் மூடி வச்சுருங்க. இடையில திறந்து கிளறி விட்டுட்டு திரும்பியும் மூடி வச்சுருங்க. அவன் வெங்காயம் இதில் வந்து பெருங்காயம்லாம் போட வேணாம், இப்படியே நல்லாயிருக்கும் அது.
திறந்துடுவோம். நல்லா கலரி விடுவோம். திரும்ப மூடிடுவோம். ஓப்பன் பண்ணிவிடுவோம். இதான் போதும். முள்ளங்கி நல்லா வந்துடுச்சு, போதும். இல்லை வேறு எதுவுமே ஆட் பண்ண வேணாங்க. சிம்பிள் பொரியல், முள்ளங்கி பிளெயின் பொரியல், அவ்வளோதான். இதுவே நல்லா தான் இருக்கும். இது வந்து முடிஞ்சாச்சு. ஒரு த்ரீ மினிட்ஸ் ஆயாச்சு. இதை வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சுங்க. இதுதான் ஃபைனல் ப்ராடக்ட்டு. பாருங்கள் அதை. ம் இதுதாங்க ஃபைனல் ப்ராடக்ட்டு. அதுதான் பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்கு. வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் அமுத்திருங்க. அஜயோட யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான். Okay, see you in the next recipe, food recipe. Until then, bye.